இடத்துல வந்து இந்த இடத்துல இதுதான் நடக்கணும்னா அந்த இடத்துல நடக்கும். சுடுகாடு இருக்கிறது அங்கேதான் நம்ம வந்து பாடியை எரிக்க வேண்டும் என்று சொல்லி கிராமங்கள் வைத்திருந்தால் அந்த இடத்துல தான் போய் எரிப்பாங்க. அதுக்கு போல வேற எந்த இடத்துலையும் போய் எரிக்க மாட்டாங்க.
அனைவருக்கும் வணக்கம். நீங்க பாத்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS and நான் Deepika. அண்ணாமலை அவர்கள் இப்போ ஒரு ஒரு சம்பவம் பயங்கரமா பண்ணியிருக்காரு. யாரு பண்ணியிருக்காரு? ரகுபதி, திமுகவினுடைய சட்டத்துறை அமைச்சரான ரகுபதி அவர்கள். இது ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, திருப்பரங்குன்றம் இஷ்யூ ஒரு கிளாரிட்டி வந்தாச்சு, எந்த பிரச்சனையும் இல்ல, தீபத்தூண்ல இதுக்கப்புறம் தீபம் ஏற்றலாம் அப்படிங்கிறத தெளிவுபட நீதிபதிகள் உத்தரவு கொடுத்திருக்காங்க. சோ இந்த மேட்டர் ரிவீல் ஆனதுக்கு அப்புறமா அதெல்லாம் முடியாது, அதெல்லாம் எப்படி ஆ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் எகிரும் நேரத்துல இவருடைய எகிறுதல் பதில் அப்படிங்கிறது பேசும் பொருளா மாறி இருக்கு. எல்லாத்த பத்தியுமே பேசுவோம். அண்ணாமலை வந்து ஏதாவது ஒரு விஷயத்தை பத்தி பேசுறாரு அப்படின்னா தீ மாதிரி பரவப்பா அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. அண்ணாமலை அவர்கள் கேம்பெயின் பண்ணணும், திரும்பவும் பிரச்சாரம் அப்படிங்கறத அவர் செய்ய ஆரம்பிக்கணும். அப்பதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல பாஜக அதிமுக கூட்டணி அப்படிங்கிறது வெற்றி பெறும்னு நினைக்கிறவங்க அண்ணாமலை கம்பேக் அப்படிங்கிற இந்த கமெண்ட்டை வந்து மறக்காம மிஸ் பண்ணாம போடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே, சோ இப்போ வந்து இந்த திருப்பரங்குன்றம் இஷ்யூ பத்தி கொஞ்சம் நம்ம குட்டியா அட்ரஸ் பண்ணிடுவோம். தீபத்தூண் வந்து தீபத்தூணே கிடையாது, அது வந்து சலவைக்கல், அது வந்து அளவைக்கல், அது வந்து சமணர்கள் கல். அவங்கெல்லாம் வந்து துணி துவைக்கிறதுக்கு யூஸ் பண்ணாங்க, என்னென்னத்தையோ படிக்கிறதுக்கு யூஸ் பண்ணாங்க, ஆஹ் ஏதாவது எழுதுறதுக்கு யூஸ் பண்ணாங்க, பாம்பு வந்துரும் அதுக்காக யூஸ் பண்ணாங்க, சும்மா விளக்கு மாதிரி ஏத்தி வச்சுக்கிட்டாங்க. இந்த மாதிரி நிறைய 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 உருட்டுகள் அப்படிங்கிறது உருட்டுக்கடை அல்வா மாதிரி நிறைய நிறைய, கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, நிறைய உருட்டப்பட்டது. என்னத்த பேசிக்கிட்டு அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் வந்து ஜி ஆர் சுவாமிநாதன் நீதிபதி அவர்கள் வந்து ஒரு ஒண்ணு சொல்றாரு, ஒன்னும் பிரச்சனை இல்லை, அங்க வந்து தீபம் ஏற்றலாம் அப்படின்னு சொல்றாரு. அதெல்லாம் எப்படி ஏத்தலாம்? ஆஹ் அதெல்லாம் எப்படி ஏத்தலாம்? ம மத நல்லிணக்கம் கருதி அங்க ஏதாவது பெரிய பிரச்சனை வந்துடும், அதெல்லாம் முடியாது அப்படிங்கிறதுக்காக நாங்க ஏத்த மாட்டோம்னு இதெல்லாம் ஒரு பெரிய பஞ்சாயத்தா போகுது. ஃபைனலி அங்க இருந்து இப்போ தீர்ப்பு அப்படிங்கிறது வெடி மாதிரி பிளாஸ்ட் மாதிரி ஒண்ணு வெடிக்குது. அது என்னன்னா, திருப்பரங்குன்றம் மலை உச்சியில இருக்கக்கூடிய தீபத்தூண் முருகப்பெருமானுக்கு மட்டுமே சொந்தம் அப்படிங்கிற ஒரு தீர்ப்பு வந்துருச்சு. இது கூடவே அந்த மலை உச்சியில இருக்கக்கூடிய தீபத்தூண்ல தீபம் ஏற்றலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற ஒரு பெரிய உத்தரவு ஒண்ணு வந்திருக்கு. அண்ட் ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் உத்தரவிட்டது செல்லும் அப்படிங்கிற இன்னொரு தகவலையும் சொல்லியிருக்கிறாங்க அந்த நீதிபதிகள். சோ மத்திய தொல்வியல் துறையின் அனுமதியுடன் மக்கள் மக்கள் இல்லாமல், மக்களுக்கு மட்டும் அனுமதி கிடையாது, அவங்க இல்லாம மலை உச்சியில் உள்ள தூணில் கோவில் நிர்வாகமே விளக்கை ஏற்ற வேண்டும். ஒவ்வொரு கார்த்திகையின் போதும் தீபம் ஏற்ற வேண்டும். முன்னாடி நான் சொன்ன மாதிரி பொதுமக்கள் மட்டும் அனுமதிக்க கூடாது அப்படிங்கிற ஒரு பிக்கெஸ்ட் பிளாஸ்டான ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்காங்க. சோ உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதிகள் ஜெயச்சந்திரன் மற்றும் ராமகிருஷ்ணன் அவர்களுடைய இரு அமர்வுல இந்த தீர்ப்பு அப்படிங்கிறது வழங்கப்பட்டிருக்கு. சின்ன விஷயம் இது கிடையாது. ஏன்னா இருக்கிற எல்லாருமே எல்லா மக்களும் எதிர்பார்த்த ஒரு விஷயம். ஏன்னா திருப்பரங்குன்றம் இஷ்யூ அப்படிங்கிறது பெருசா பேசப்பட்டுச்சு, எல்லா இடங்களிலும் பேசப்பட்டுச்சு. அண்ட் பாண்டிச்சேரியில கூட ஒரு மாநாடு, ஒரு பெரிய அளவுல ஆர்ப்பாட்டம் ஒண்ணு நடத்தப்பட்டுச்சு.
அகைன் இன்னொரு பக்கம் நம்ம விசி கா திருமாவளவன் அவர்கள் அதை கண்டிச்சு ஒரு ஆர்ப்பாட்டம் ஒண்ணு பண்ணியிருந்தாரு. அண்ட் ஒரு நபர் வந்து உயிரிழந்திருக்காரு. இதை பத்தி பேசாதவங்க அப்படிங்கிறது யாருமே கிடையாது, எல்லாருமே பேசிட்டாங்க. ஸோ இந்த எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது ஒரு ஒரு ஹிந்துஸா இருக்கக்கூடியவங்க மலை மேல தீபம் எரியறது, அதை பார்க்கும்போது அந்த பாசிட்டிவான ஒரு வைப்ரேஷனும் நம்ம ஊர்ல ஏத்திட்டாங்கப்பா அப்படிங்கிற ஒரு சந்தோஷமும், கடவுள் முருகப்பெருமானுடைய ஒரு இடம், அந்த இடத்துல ஏற்றுறதுல எந்த தப்பும் இல்லை அப்படின்னு எதிர்பார்த்த ஒரு ஒரு நபர்களுக்கும் ஒரு பெரிய ட்ரீட் அப்படின்னா இந்த ஒரு தீர்ப்பு அப்படிங்கிறது தான். அக்செப்ட் பண்ணுவோம்ல, ஒரு சந்தோஷம் இல்ல. பெரும்பான்மை எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. நேற்று பத்து மணிக்கு அந்த தீர்ப்பு வரும்போது என்ன வருமோ என்ன வருமோ அப்படிங்கிற எக்ஸ்பெக்டேஷன்ஸ் ஹெவியா இருந்தது. ஸோ ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் இந்த மத கலவரம் ஏற்படுத்தும் வகையில தீர்ப்பு கொடுத்திருக்காரு, அவர் வந்து அந்த பதவியில இருந்து நீக்கம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க டெல்லியில எத்தனை எம்பிஸ் கிட்ட சைன் வாங்கி போயிட்டு அங்க இருந்த ஸ்பீக்கர் கிட்ட எடுத்துட்டு போயிட்டு கொடுத்தாங்க கனிமொழி அக்கா. இன்னைக்கு அவர் சொன்னது கரெக்டுன்னு சொன்னதுக்கு அப்புறம் திமுகவை எல்லாரும் எப்படி பார்ப்பாங்கன்னு யோசிச்சாங்களா? இதுல என்னங்க பிரச்சனை? இப்போ ஒரு வேளை வந்து அவங்க ஏத்த வேணாம்னு சொல்லியிருந்தாங்கன்னா அது சிறுபான்மையினருக்கு ஒரு சப்போர்ட்ஸா இருந்திருக்கும், அவங்களுடைய ஓட்ஸ் அப்படிங்கிறது அவங்களுக்கு வருங்கிறதுனாலயா? அப்ப இவங்க பெரும்பான்மையினருடைய ஓட்டெல்லாம் வேணாமா? இதை அவங்க கேட்பாங்களா மாட்டாங்களா? இந்த மாதிரி பல பஞ்சாயத்தை இப்ப திமுக பயங்கரமா ஃபேஸ் பண்றாங்க. இது மட்டும் தான் சொன்னாங்களா தீபிகான்னு கேட்டீங்கன்னா, திமுகவுடைய அரசு தான் இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அப்படின்னு சொல்லி நீதிபதிகள் விளாசி இருக்கிறது இன்னைக்கு பேசும் பொருளாக ஊடகங்கள்ல வெளிச்சம் போட்டு காட்டப்பட்டுட்டு இருக்கு. பொது அமைதிக்கு ஏற்பட்ட பிரச்சனைக்கு தமிழக அரசு மட்டும்தான் காரணம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏன்னா நிறைய பேர் இதனால சஃபர் ஆனாங்க, ஒரு நபர் உயிரிழந்திருக்காரு நான் முன்னாடி சொன்ன மாதிரி. சோ இவ்வளவு பிரச்சனைக்கும் காரணம் தமிழ்நாடு அரசு தான். தீபத்தூண்ல தீபம் ஏற்றுவதனால பொது அமைதி அப்படிங்கிறது கெட்டு போயிடும் அப்படின்னு சொல்லி தமிழக அரசும் ஒரு விளக்கம் கொடுத்திருக்காங்கல்ல, இது மொத்தமும் அபத்தம் அப்படிங்கிற ஒரு பெரிய ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காங்க. சோ பொது அமைதி எந்த வகையில அது வந்து கெடும், அதை மட்டும் நீங்க எங்களுக்கு சொல்லுங்கன்னு போன அமர்வுல எல்லாம் கேட்கும் போது ஒரு வாய்ஸே கிடையாது. என்ன என்ன கெட்டுரும், அவங்க சண்டை போடுவாங்க, அது எப்படி போடுவாங்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, அது எந்த பிரச்சனையும் இல்லை, இது எல்லாத்துக்கும் முழுக்க முழுக்க காரணமே தமிழக அரசாங்கம் தான் அப்படின்னு அவங்க சாடி இருக்கிறது ஒரு பெரிய சாட்டை அடியாக தான் இருக்கு. அண்ட் கலவரம் அப்படின்னாலும் அப்படி இப்படி அரசியல் பிரச்சனையா வரும், இது அப்படி வரும் அப்படி வரும், இந்த மாதிரி ஒரு பெரிய உருட்டா மாறும் அப்படின்னு சொல்லி நீங்க வச்ச கருத்துக்கள் எதுவுமே ரொம்ப ரொம்ப தவறான கருத்துக்கள் தான். சோ நீங்க வந்து அரசியல் கருத்துக்களை மட்டும் வச்சு இயங்குறீங்க அப்படின்னா அது வந்து அரசு செயல்படக்கூடாது. நீங்க அரசியல் கட்சி இவங்க சிறுபான்மையினருக்காக நான் சப்போர்ட் பண்றேன் இந்த மாதிரி கருத்துக்களோட நீங்க ஒர்க் பண்றீங்கன்னா அது செட்டே ஆகாது அப்படிங்கிறதையும் அவங்க சொல்லியிருக்காங்க. தீபத்தூண் குறித்து ஒரு ப்ராப்ளம் அப்படின்னு வரும்போது மாவட்ட நிர்வாகம் பேச்சுவார்த்தை நடத்தி அவங்க ரெண்டு பேரையுமே இணக்கமாக்கி இருக்கணும் இல்லையா? தமிழக அரசு பேச்சுவார்த்தை நடத்தி ரெண்டு பக்கமுமே ஒரு பாலமா அமைந்து இவங்க ரெண்டு பேருக்குமே என்ன பிரச்சனை அப்படிங்கிறத கேட்டு சார்ட் அவுட் பண்ணிருக்கணும். ஆனா இது எல்லாத்துக்குமே காரணம் தமிழக அரசு தான் அப்படின்னு குற்றம் சாட்டும் அளவுக்கு உங்களுடைய வேலை இருந்திருக்கே அப்படின்னு சொல்லி அவங்க கேட்கிற ஒரு ஒரு கேள்வியும் மக்கள் பரவாயில்லையப்பா அவங்களுக்கெல்லாம் புரிதல் இருக்கு, உங்களுக்கு இல்லையா அப்படின்னு தான் நேருக்கு நேரா பொழிச்சுன்னு கேட்டிருக்காங்க. சோ சரி, இது ஒரு பக்கம் சாட்டை அடி அடிக்கிறாங்கப்பா, பயங்கரமான கேள்வி கேட்கறாங்கப்பா நீதிபதிகள்லாம், என்ன என்ன திமுக இப்படி வெளுத்து விட்டாங்க, ஹிந்துஸ்க்கு சப்போர்ட்டிவா வந்ததுனால இப்படி ஒரு நெகட்டிவான ஒரு ஃப்ரேமா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு சட்டத்துறை அமைச்சரான ரகுபதி அவர்களுடைய பதிவு இருக்கு. அவர் சொல்றாரு, கேட்டு வாங்க.
இது வந்து எந்த விதமான ஆதாரங்களும் கிடையாது. தீபத்தூணிலே தீபம் ஏற்றியதற்கான சான்றுகள் கிடையாது. இதை தமிழ் மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
ஒரு இடத்துல எது நடக்கணுமோ அதுதான் நடக்கணும். இயற்கையா இங்க இதுதான் நடக்கணும்னா அதுதான் நடக்கணும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு இறந்து போறாங்க, அந்த பாடியை எரிக்கணும்னா சுடுகாட்டுலதான் எரிக்கணும். அதை மாத்தி பண்ணா அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறாரு. இது எது கூட ஒப்புன்னு உங்களுக்கு தெரியுமா? தீபத்தூணு அப்படிங்கிறது அதுக்கு அங்கதான் விளக்கு ஏத்திருக்காங்கன்னு ஆதாரமே கிடையாதே. அந்த ஆதாரமே இல்லாம நீங்க எப்படி அங்க போய் விளக்கேத்துவீங்க? இந்த நீதி, இந்த உத்தரவு அப்படிங்கிறது அக்செப்டே பண்ண முடியாது. ஆதாரம் இல்லாம தீபம் அங்கதான் ஏத்துனாங்கன்னு இவங்க எப்படி தீர்ப்பு கொடுப்பாங்க? சோ தமிழ் மக்கள் இதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் அப்படின்னு சொல்றாங்க. எல்லாருமே அக்செப்ட் பண்ணிட்டாங்க சார். யாரும் அக்செப்ட் பண்ணல, எல்லாருமே அக்செப்ட் பண்ணிட்டாங்க. இங்க வந்து இது வந்து ஒரு புண்ணியமா பார்க்கப்படுற, ஒரு ஒரு பெரிய ப்ரைடா பார்க்கப்படுற, ஒரு நம்பிக்கையா பார்க்கப்படுற ஒரு விஷயத்தை கொச்சைப்படுத்துறது அப்படிங்கிறது சாதாரண விஷயமா? இதை வந்து அண்ணாமலை அவர்கள் அட்ரஸ் பண்ணி கேட்கிறாரு. அவருடைய மனநிலை பல பேருக்கும் இருக்கு. இது வந்து சாமி அப்படின்றது ஒரு கடவுளா அவ்வளவு ஒரு ப்ரீஷியஸா பாக்குற ஒரு விஷயத்த இறந்து போன பணத்தை வந்து ஒரு சுடுகாட்டுலதான் எரிப்போம் அப்படிங்கிற மாதிரி நீங்க இங்க எப்படி அப்படின்னு இந்த முருகப்பெருமானுடைய ஸ்தலத்தை நீங்க எப்படி அசிங்கப்படுத்துவீங்க, ரெண்டுத்தையும் எப்படி கோத்து பேசுவீங்க, எவ்வளவு பெரிய ஒரு தவறு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப ரகுபதி அவர்களை சாட்டை அடி அடிக்கிறாங்க மக்கள். அவ்வளவு கேள்விகள் அப்படிங்கறது கேட்டு பொழக்குறாங்க. பட் கண்டிப்பா இதற்கான விளைவு எப்படியாக இருக்கும் அப்படின்னா, திமுகவுல இருக்கக்கூடியவர்களே தெரியாம நான் அப்படி சொல்ல வரல அப்படிங்கிறது கிளாரிட்டி கொடுத்துருங்க ஒரு வாட்டி அப்படின்னு கண்டிப்பா சொல்லுவாங்க. சேகர் பாபு அவர்கள் கொடுத்த கிளாரிட்டி மாதிரி. சோ நான் அப்படிலாம் மென்ஷன் பண்ணல, நான் அதை சொல்ல வரல, நான் இப்படி சொன்னா அது உங்களுக்கு அப்படி புரிஞ்சிருச்சு அப்படிங்கிற கிளாரிட்டி கன்ஃபார்ம் வரும் அப்படிங்கறத எதிர்பார்ப்போம். பட் இவர் பேசுறது தவறு தானே. இது எது கூட எங்க ஒப்பிடுறது? தமிழ் மக்கள் அக்செப்ட் பண்ண மாட்டாங்கிற மாதிரி இன்க்ளூடடா சில வார்த்தைகள் அப்படிங்கிறது இருக்கு. சரி, அண்ணாமலை இதுக்கு எப்படி பதில் அளிச்சிருக்காரு அப்படின்னா, மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்பை விமர்சிக்கும் பெயரில் சுடுகாட்டில் தான் பிணத்தை எரிக்க வேண்டும், பழக்க வழக்கங்களை மாற்றக்கூடாது என்று திமுக அமைச்சர் ரகுபதியை கண்டிக்கத்தக்கது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. சோ இதுதான் பழக்க வழக்கம் அப்படின்னா நீங்க அதை தான் செய்யணும். தீபத்து ஏங்க தீபத்தூண் அப்படின்னு பேர் ஏன் வந்துச்சு? அங்க தீபம் ஏற்றப்பட்டதுனால தானே தீபத்தூண் வந்துச்சு. இது என்னுடைய ஒரு இது கரெக்ட் தானேங்க. அதுக்கு என்ன சும்மா தீபத்தூண் வச்சிருவாங்களா? உண்மையாவே சலவைக்கல்லா இருந்ததுன்னா சலவைக்கல்லுன்னு தானங்க பேர் வச்சிருப்பாங்க. அளவைக்கல்லா இருந்துச்சுன்னா அளவைக்கல்லுன்னு தானங்க பேர் வச்சிருப்பாங்க. தீபத்தூண் எப்படிங்க பேர் வச்சிருப்பாங்க? அதுவும் ஒரே ஒரு நபர் பேர் வைக்கிறதுனால எல்லாருமே அதை அக்செப்ட் பண்ணிடுவாங்களா என்ன? எப்படி அந்த கேள்விகள் வருதுன்றது எனக்கு புரியல. அடுத்தது இவர் சொல்ற விஷயம் என்னவாக இருக்கு அப்படின்னா, நூற்றாண்டுகளாக நிலவி வரும் இந்த ஒரு மதத்தை மதிக்காத திமுகவினர் தொடர்ந்து இதை செய்துகிட்டே இருக்கிறாங்க. அது ரொம்ப பெரும் அளவுல இவங்க செய்யக்கூடிய ஒரு குற்றமாக இருக்கு. அண்ட் நாவடக்கம் இல்லாமல் பேசுவதற்கு கண்டிப்பாக இவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல மக்கள் பாடம் புகட்டுவார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய பிளாஸ்டா சொல்லிவிட்டாரு. சோ இது உண்மைதானே? இப்ப சிறுபான்மையினர் வேணும்னு நினைக்கும் போது பெரும்பான்மையினரை ஏன் ஒதுக்குறீங்க அப்படிங்கிற கேள்வியை தான் இப்போ மக்கள் வந்து ஃப்ரீக்வெண்டா வந்து எல்லாருமே கேட்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இது ஒரு பக்கம் இருக்க, இப்ப நீதிபதிகள் எல்லாருமே வந்து சங்கியா அப்படிங்கிற ஒரு கேள்வியை மக்கள் வந்து கேட்கிறாங்க. இது ஏன் அப்படின்னா, இது ஆர்எஸ்எஸ் வந்து முடிவு பண்ணது, பாஜக வந்து சேர்ந்து இவங்களுக்கு வந்து கொடுத்து இவங்க வந்து இந்த இந்த மாதிரி சொல்ல சொல்லியிருக்காங்க, இவங்களுக்கு சாதகமா சொல்ல சொல்லியிருக்காங்க. ஜி ஆர் சுவாமிநாதன் எப்படி பாஜக நபரோ என்டிஏ குள்ள இருக்காரோ, ஆர்எஸ்எஸ் வந்து கைவுள்ள வச்சிருக்காரோ, அவரை இவங்க வச்சிருக்காங்களோ, சேம் திங் இப்போ இவர்களும் அப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரும் அளவுல இப்ப எப்படி விஜய் பி டீம் அப்படிங்கிறாங்க, ஆஹ் டிஎம்கே வந்து இவங்களோட பி டீம் அவங்களோட பி எப்படி எப்படிலாம் பேசுறாங்களோ அதே மாதிரிதான் இப்போ இந்த இந்த மாதிரி ஒரு போர்வை அப்படிங்கிறதும் போத்தப்படுது. இது எல்லாமே எங்க போய் முடியும் அப்படிங்கறத எண்ட் ஆஃப் the result பார்ப்போம். ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல யாரு வின் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க? மறக்காம உங்களுடைய பதிவை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. And thank you so much for வாட்சிங் this video. Bye.